வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astroselvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் காதல் ஏற்படுவதற்கான ஜோதிட ரீதியான விதிகள் என்னென்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி பெரும்பாலும் காதல் பண்ணாத நபர்களே யாரும் இருக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா அந்தளவுக்கு மொபைல் ஃபோனோட தாக்கம் அதிகமாக இருக்கிறனால, இந்த சோசியல் மீடியா அது இது வந்ததுனால, அந்த காலத்தில் இருந்த மாதிரிலாம் வந்து ஒரு பெண்ணையே காதலித்து ஒரு பெண்ணையே திருமணம் பண்ணி அந்த பெண்ணை கிடைக்கலன்னா தாடி வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றுறது, அந்த மாதிரிலாம் வந்து இந்த காலத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து இன்ஃபேக்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணுறவனே தாடியோடு தான் சுற்றிட்டு இருக்கான். ஸோ அந்தளவுக்கு இப்போ போயிட்டுருக்கு. நினச்சா பிரேக்கப்பு, நினச்சா சேர்ந்துக்கிறது, நினச்சா பேசிக்கிறது, பிடிக்கலையா டக்குன்னு பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டு இன்னொரு பெண்ணையோ இன்னொரு காதலனையோ தேடி போகிறது, அதெல்லாம் இந்த காலத்தில் ரொம்ப சகஜமாயிருச்சு. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ நாம் ஜோதிட ரீதியாக வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரியான கிரக அமைவுகள் இருந்தால் அவர் வந்து காதலிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி பார்த்த உடனே வந்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து ஒருத்தர் காதலிக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம ஆய்வு செய்யணும்னா அந்த ஜாதகத்தில் 1 5 7 9 அந்த அதிபதியில் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிபதியோட அந்த பாவகத்தையும் நம்ம பார்க்கணும். 1 5 7 9 அந்த பாவகத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ 1 5 7 9 இந்த அதிபதிகள் அவர்களுக்குள்ளாவே தொடர்பு பெற்றோ அல்லது பரிவர்த்தனையிலே இருந்தாலோ கண்டிப்பாக அவர்களுக்கு காதல் வரும். அதே மாதிரி 1 5 7 9 அந்த பாவங்களும் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று தொடர்பில் இருந்ததுன்னு வைங்களேன், ஸோ அவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக காதல் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக வந்து ஒருத்தர் காதலிக்கிறாருன்னு சொல்கிறது பார்க்குறதுக்கு 5 7 இந்த ரெண்டு பாவங்கள் வந்து கண்டிப்பாக தொடர்பு இருந்தால் அவர் கண்டிப்பாக வந்து காதல் பண்ணுவார். அது கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து அவரோட ஜனனகால ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அவர் கண்டிப்பாக வந்து காதல் பண்ணுவார். அதே மாதிரி 5 7 தொடர்பு வந்து கண்டிப்பாக வந்து அவர் காதலை கொடுக்கும். அதே மாதிரி 3 11 தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா அது கல்யாணத்தில் கொண்டு போய் முடியும். சரி சார், காதலிக்கிறவங்க எல்லாருமே கல்யாணம் பண்ணுறது கிடையாது, லவ் ஃபெயிலியர் ஆகுதுல்ல, அதுக்கு என்ன பாவத்தை வந்து நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாலாம் பாவத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பெரும்பாலும் வந்து நம்ம காதல் தோல்வியை சொல்கிற பாவம்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அஞ்சாம் பாவம் வந்து காதலை சொல்கிற பாவம், அதேமாதிரி நாலாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா காதல் தோல்வியை சொல்கிற பாவம். ஸோ இந்த காதல் தோல்வியை சொல்கிற பாவத்தில் ஏதாவது பாவகிரகங்கள் அமர்ந்து அந்த தசாபுத்திகள் வந்து அவங்க காதலிச்சுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த காதல் தோல்வியில் போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது.
ஓகேங்களா? சரி, இப்போ வேறு என்ன விதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்க்கலாமா? இப்போ வந்து புதன் கேது சேர்க்கை. அவர் ஜாதகத்தில் வந்து புதனும் கேதுவோ சேர்ந்துருந்ததுன்னா அவங்களும் வந்து அந்த தசாபுத்தியில் வந்து காதலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கோச்சாரத்துலேயும் புதனும் கேதுவும் சேர்ந்திருந்து இருந்தாலும் வந்து அவங்க அந்த டைமில் பர்டிகுலர் டைமில் வந்து காதலிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை எங்கிருந்தாலும் அந்த பெண்ணும் காதலிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி ஏழில் சுக்கிரன், ஏழில் சந்திரன், இந்த இரண்டு கிரகங்களும் வந்து ஏழில் இருந்த சேர்ந்து இருந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாலும் சரி, ஏழில் சுக்கிரன் மட்டும் தனியாக இருந்தாலும் சந்திரன் ஏழில் மட்டும் தனியாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு காதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி 12ல் சுக்கிரன், அதே மாதிரி 12ல் சுக்கிரன், ஒரு ஆணோட ஜாதகத்தில் 12ல் சுக்கிரன், ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் 12ல் செவ்வாய் இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு காதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரி, இந்த காதல் எப்போ தோல்வியில் முடியும்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனில் வரவங்க வந்து ஜாதகம் கொடுக்குறப்ப, சார் இந்த மாதிரி பிரேக்கப் ஆயிடுச்சு சார், எதனால தெரியல சார், நல்லா தான் சார் பேசிகிட்டு இருந்தோம், திடீர்னு நான் ஏதோ ஒன்று சொல்லிட்டேன், அவள் கோவிச்சுட்டு போயிட்டா, பிரேக்கப் ஆயிடுச்சு, இப்போ வந்து என் கூட வந்து பேசுகிறது கிடையாது, ஒன்றும் பண்ணுறது கிடையாது, சோசியல் மீடியாலெல்லாம் என்னோடய அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் பிளாக் பண்ணிட்டா, அதுக்கப்புறம் எந்த ஒரு கான்டாக்ட்ஸும் கிடையாது, எதனால் சார் இந்த மாதிரி நடக்குதுன்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு 80% மேலே வந்து அவருக்கு ராகு தசை நடந்து, ராகு தசை சனி புத்தியோ அல்லது ராகு தசை சுக்கிர புத்தியோ அல்லது புதன் திசை கேது புத்தியோ அல்லது கேது திசை புதன் புத்தியோ நடக்கும் பொழுது அவர்களுக்கு பிரிவினை நோக்கி செல்கிறது. இது நிரந்தரமாக இருக்குமா இல்லையா என்பதை நாம் எவ்வாறு முடிவு செய்ய முடியும் என்றால், கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகு தசையில் சுக்கிர புத்தி நடக்குது, பிரேக்கப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த சுக்கிர புத்தி முடிக்கிறதுக்கு வந்து இன்னும் 2 மாதம் இருக்குன்னு வைங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், 2 மாதம் கழிச்சு வந்து அவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வர சூரிய புத்தி வந்து எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்குதா, கண்டக சனி நடக்குதா, அஷ்டம சனி நடக்குதா, இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க பெர்சன்டேஜ் வைஸ் அவங்க வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் இவரோட காதல் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, எப்போ திரும்பி வருவாங்க, இதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தில் பார்த்துலாம் வந்து இப்போ அக்யூரேட்டாக அந்தளவுக்கு சொல்ல முடியாது. பட் ஜாமக்கோல் பிரசனத்தில் நாம் வந்து கண்டிப்பாக அவருடைய காதலரோ காதலியோ திரும்ப வருவார்களா இல்லையா என்பதை நாம் ஜாமக்கோலின் உதவியுடன் மிக தெளிவாக கூறிவிடலாம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astroselvendran. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.